சிரிச்சா மாதுளங்கா இதழ் சேர்ந்து விட்டா மிளகா, மூக்கோ முந்திரிக்கா மொழி இரண்டும் சுண்டுதக்கா. சிரிச்சா மாதுளங்கா இதழ் சேர்ந்து விட்டா மிளகா, மூக்கோ முந்திரிக்கா மொழி இரண்டும் சுண்டுதக்கா. எடக்கா மடக்கா ஏறி கண்ட துடுக்கா, எடக்கா மடக்கா ஏறி கண்ட துடுக்கா. கொடிக்கா உடலழகி கொண்டு போற மாங்கா, கொடிக்கா உடலழகி கொண்டு போற மாங்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
முள்ளிருக்கும் பலாக்காட முழுசாவ கொய்யாக்கா, முத்தாத கத்திரிக்கா தொங்குது காதில் டோலாக்கா.
முள்ளிருக்கும் பாலாக்கா அட முழுசா அவ கொய்யாக்கா, முத்தாத கத்தரிக்கா தொங்குது காதில் டோலாக்கா.
ஏலக்கா வாழக்கா இனிக்கும் பேச்சு நெல்லிக்கா.
ஏலக்கா வாழக்கா இனிக்கும் பேச்சு நெல்லிக்கா. கண்ணு ரெண்டு என்னடி கருந்தேல் கொடுக்காமோ, கண்ணு ரெண்டு என்னடி கருந்தேல் கொடுக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
கையிரண்டு முருங்கக்கா அதில் காய்ச்சிருக்குது வெண்டக்கா, மூங்கில் கால் நேக்கா முடிஞ்ச இட சொரக்கா. கையிரண்டு முருங்கக்கா அதில் காய்ச்சிருக்குது வெண்டக்கா, மூங்கில் கால் நேக்கா முடிஞ்ச இட சொரக்கா. தழுக்கா மினுக்கா தள்ளாத தேர்போக்கா, தழுக்கா மினுக்கா தள்ளாத தேர்போக்கா. சமஞ்ச நாள் முதலா நெஞ்சிக்குள்ள நின்னு இருக்கா, ஏ சமஞ்ச நாள் முதலா நெஞ்சிக்குள்ள நின்னு இருக்கா.
புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா. பார்த்தா பாவக்காயிலம் பருவத்தில கொசாக்கா, சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா. ஆத்தா கண்டெடுத்த அழகான ஜாதிக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
டே மருத, டே மருத,
நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
வாடி என் அக்கா மகளே.
எதுக்கு வந்தேன்னு கேட்டேன்.
இந்த ஆசா மாமனை எதுக்கு வருவாங்க? உன்னை பார்க்க தாண்டி வந்தேன்.
என் வாழ்க்கையை தான் சின்ன பணம் ஆக்கிட்டியே, இன்னும் என்ன பாக்கி இருக்கு? இங்க பார், மரியாதையா போயிரு.
ஏய், ஒன்ன ஒன்ன பட்டுடுத்தி உன்னை அலங்கரிக்க வர தேர்ல நேர்ல நடக்க வேண்டியவனி இப்படி கிழிஞ்ச நாரா கசங்கிய பூவா இப்படி இருக்கிறடி பார்வதி. அடி, இந்த மாமனை எடுத்துக்கிட்டா மாமா மனசு என்ன பாடுபடுதுன்னு உனக்கு தெரியுமாடி? என்னடி பார்வதி, என்னை பார்க்கவே உனக்கு பிடிக்கலையா?
நில்லு. பாருடா பாரு, உன் அலங்கார தேரே நல்லா பாரு. சுடுகாடுக்கு போன மண்டை போல ஆகி போனா என் உடம்ப பாரு. போயிரு, இங்க இருந்து மரியாதையா போயிரு.
என்ன பார்வதி இது மூஞ்செல்லாம் கருகி போயிருக்குது?
சீதை உத்தமின்னு நிரூபிக்க ராமனுக்காக தீ குளிச்சா. இன்னைக்கு இந்த பார்வதி தன்னைத்தானே தீக்கு இரையாக்கிட்டா. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீதான். இன்னும் நீ என்ன பழி வாங்கணுமா? தயவு செஞ்சு ஒழுங்கா போயிரு.
போறடி போறேன். இந்த மாமனை எடுத்துட்டு இனி நீ எப்படி உயிரோட வாழ போற நான் பாக்குறேன். இந்த பாண்டித்துரை ஏத்தவன் நீ உயிரோட இருக்கவே முடியாது. வாடி. டே மருத, அவளுக்காக என்னையவே நீ பாய்ச்சிக்கிட்டியா?
முதலாளி, முதல்ல நீங்க இங்கிருந்து போங்க.
போறடா போறேன். அவ அவளோட நீ எப்படி சந்தோஷமா குடும்பம் நடத்தி நான் பார்க்கத்தாண்டா போறேன். இனி நீ சந்தோஷமா வாழவே முடியாதுடா, வாழவே முடியாது.
என்னடா சொன்ன? முதல்ல இங்கிருந்து போயிரு.
மருதி, அருவாளை கீழே போடு, கீழே போடு சொல்றல.
டே மருத, என்ன நீ வெட்டியே போட்டிருந்தா கூட நான் கவலைப்பட்டு போறது இல்லடா. கேவலம் ஒரு பொட்டைச்சிக்காக உன் வீரத்தை அடமான வச்சுட்டியாடா. இந்த தீரன் சின்னதுமான கவிஞர் பிறந்த நீ ஒரு பொட்டைச்சிக்காக உன்னோட சுயரூபத்தையே இழந்துட்டு உன்னோட நேரம் நெருங்கிட்டு இருக்குதுடா, நெருங்கிட்டு இருக்குது. நீங்க ரெண்டு பேரும் எப்படி உயிரோட வாழ்றீங்கன்னு நான் பாக்குறேன்டா, பாக்குறேன்.
அவன் கிடக்குறாங்க பொறுக்கி பையன். இத பாருங்க, இனிமே அருவாள் எடுக்கக்கூடாது, தண்ணி அடிக்க கூடாது, யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக கூடாது. இந்த உலகத்துல நீங்களும் உயர்ந்த மனிதனா வாழ்ந்து காட்டணும், அதான் எனக்கு பெருமை. அப்பதான் நீங்க செஞ்ச தப்பெல்லாம் மறையும். சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு கேட்க போறீங்களா? என்னங்க நீங்க மலை போல உடம்ப வச்சுக்கிட்டு உழைக்கிறதுக்கு கஷ்டம். ஏன் விறகு பொறுக்கி சம்பாதிக்கலாம், கூலி வேலைக்கு போலாம், எந்த வேலை வேணாலும் நம்ம வெக்கம் இல்லாம செஞ்சா நிம்மதியா சாப்பிட முடியும், நிம்மதியா குடும்பமும் நடத்த முடியும். புரியுதா?
நல்லா சொல்லுமா. இந்த மரமடை எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டேன். இந்த மரமண்டை கேட்டா தானே. இப்ப சொல்றீங்க சொன்னா தான் அவன் கேட்பான் போல் இருக்குது.
போங்க ஐயா, எப்ப பார்த்தாலும் என்ன ஒரு குறை சொல்றதே உனக்கு ஒரு பொழுதுபோக்கா போச்சு.
பெரியவங்க எப்ப சொன்னாலும் கரெக்டா தான் சொல்லுவாங்க.
ஏ மருது, ஏ மருது, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. நீ இந்த பார்வதி நீ நம்பி உன்னை நம்பி அவ இருக்கிறா. நீ ஒரு நல்ல நாளா பார்த்து அவ கழுத்துல ஒரு மஞ்ச கவித்தை கட்டி நீ குடும்பமா சந்தோஷமா இருக்கணும்டா. அதான் எனக்கு ஒரு ஆசை.
ஐயா, பார்வதி பத்தி உங்களுக்கு முன்னாடியே தெரியும். நான் எப்படிங்க ஐயா?
இந்த மருது இவன் மேல இவ்வளவு ஆசையும் பாசமும் வச்சிருக்கல, ஏன் இப்படி பண்றான்? அம்மா பார்வதி, அவனை கொஞ்சம் கவனமா பாத்துக்குமா, நீ தான் திருத்தணும்.
நீங்க கவலைப்படாதீங்க, அவரை நான் பாத்துக்கிறேன்.
நான் வர்றேம்மா.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை என்றன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மகனோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக, மடியில் தவழும் உருவம் என் தந்தை முகமாக. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை என்றன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ, மாதங்கள் பதமாக உருவானதோ, மகராணி முகமின்று மெருகேறுதோ. ஆடாத பொன்னுஞ்சலாடு, பாடாத தென்பாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை என்றன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டின் எண்ணிக்கை மூன்றானது. தன் கைகள் கொட்டட்டும் என் செல்வமே, தாயாக ஆகட்டும் என் தெய்வமே. ஆடாத பொன்னுஞ்சலாடு, பாடாத தென்பாங்கு பாடு.
கண்ணான மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறாள். கண்ணான மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறாள். கட்டில் கொண்டால் அங்கு நான் பிள்ளையே, தொட்டில் கண்டால் அங்கு என் பிள்ளையே. ஆடாத பொன்னுஞ்சலாடு, பாடாத தென்பாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்.
முடிஞ்ச வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல திருப்பல இன்விடேஷன் யார் யாரு கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். யாராவது விட்டுருந்தா சொல்லுங்க, அதையும் கொடுத்துடலாம்.
நந்தினி, இன்னும் ஒருத்தர் கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்கு. ஐயாவே கைப்பட எழுதுன ஒரே ஒரு இன்விடேஷன் இருக்கு, அதுவும் நீயே கொடுக்கணும்னு ஐயா ஆசைப்பட்டாரு.
அப்படிப்பட்ட கெஸ்ட் யாரா இருக்கும்? சரி, யாரா இருந்தா என்ன, நானே கொடுத்துறேன், கொண்டாங்க. ச்சே, இவனுக்குலாம் ஒரு இன்விடேஷன். வர வர அப்பா மோசமாயிட்டாரு.
நந்தினி, உனக்கு என்ன பைத்தியம் இது ஏன் பிடிச்சிருச்சா? ஏமா மருதும் ஒரு மனுஷன் தானே, ஊரே கலந்துக்கிற விழாவில் மருந்து மட்டும் கலந்துக்கிட்டா என்ன?
இத பாருங்க. ஏங்க, அந்த விழா என்ன சாதாரண விழாவா? எவ்வளவு பெரிய விழா தெரியுமா? அந்த இடத்துல ஒரு கொலகன் உட்கார வைக்க சொல்றீங்களா? அதுவும் கலெக்டர் சீஃப் மினிஸ்டர் லெவல்ல வராங்க. அங்க போய் இவனுக்கு ஒரு இடமா? என்னால முடியாது.
நந்தினி, நீ மருந்தை வெறுத்து ஒதுக்குறது எனக்கு அறவே பிடிக்கல.
ஏன் ஒத்துக்கணுமே? நான் என் கண்ணு முன்னாடி எது நடக்கிறதும் நான் ஒத்துக்க முடியாது. அது அவன் வரது என்னால சகிச்சுக்கவே முடியல. வாங்க வாங்க உட்காருங்க. செல்வா, இவரோட பேசிட்டு நான் போய் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் நந்தினி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் நந்தினி. நம்ம திறப்பலா செய்யறதுக்கு இது நந்தினி நரசிங் கோமுன்னு நான் பேர் வச்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம சீஃப் மினிஸ்டரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இந்த டிசைன் உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாருமா.
சீஃப் மினிஸ்டரே வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னா உண்மையிலேயே நீங்க ரொம்ப பெரிய ஆள் தாங்க.
ஏமா ஏமா அழைப்பை கிழிச்சிட்ட? இதுல ஏதாவது தப்பா எழுதிட்டாங்களா?
எங்க அப்பா முகவரி இல்லாத ஒருத்தருக்கு எழுதியிருந்தாரு, அதான் கிழிச்சிட்டேன்.
அப்படி யாருமா அவன்?
வேற யாரு, மருதுதான்.
நான் அப்பவே நினைச்சேன், உங்க அப்பா கூட கூடி கூடி பேசிட்டு இருக்கீங்களே, நான் நினைச்சேன் இந்த மாதிரிலாம் ஏதாவது நடக்கும்னு. ஏமா உனக்கும் அவனை பிடிக்காதா?
அறவே பிடிக்காதவன.
ஏமா அவன் என் கூட வேலைக்காரனா இருந்தவன் இன்னைக்கு ஒரு பொண்டாட்டிங்கிற பேர்ல ஒரு விபச்சாரியை கொண்டாந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் எனக்கும் பகையாளிதான், உனக்கும் பகையாளிதான். சரிம்மா, நான் வரேன்.
நந்தினி, வர வர பாண்டியோட போக்கே சரியில்லை. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. இல்ல அவனோட பழக்கத்தை நிறுத்திடு.
ஏன் பயந்துட்டீங்களா? இந்த நந்தினி மனசுல என்னைக்குமே செல்வாக்கு தான், செல்வத்துக்கு தான் இடம் உண்டு. இது இனிமே எதுக்குங்க உங்களுக்கு பயம்?
சரி, நான் அதை பத்தி சொல்ல நந்தினி.
ஐயோ, நீங்க எதை பத்தியும் சொல்ல வேணாம். இத பாருங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. அப்பா வேற வெளியே போயிட்டாரு, எப்ப வருவாருன்னு தெரியல. வாங்க நம்மளாவது போய் சாப்பிடலாம்.
சூழ்நிலை சந்தர்ப்பத்துல ஒருத்த கெட்டு போயிட்டானா அவன் திருந்தி வாழ சந்தர்ப்பமே கிடையாதா?
இத பாருங்க, நீங்க சுத்தி வளைச்சு எங்க வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மருது திருந்தவே மாட்டான். அது மட்டும் இல்லாம என் கண்ணு முன்னாடி எத்தனையோ பேரோட வாழ்க்கைய சீரழிச்சிருக்கா தெரியுமா? பூ பிஞ்சுன்னு கூட பார்க்காம கதற கதற எத்தனையோ பேத்த கொலை பண்ணிருக்கான். மறுபடியும் அவனை பத்தி என்கிட்ட பேசாதீங்க. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத மிருகங்க அவன்.
நந்தினி, தூண்டி அவன் பக்கம் இருக்கையில இவன் என்ன பண்ணுவான்? அவனோட ஆட்டத்துக்கு இவன் பலிகடாவா ஆகுறான்.
யாரா இருந்தா எனக்கு என்ன, வாங்க போய் சாப்பிடலாம்.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. மலர்ந்த மலர மறைச்சா நல்லா இல்ல.
அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா, தனியா கேட்டா தருவேன் ஒன்னா.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. கன்னத்தை மெல்லமாய் தட்டுவேன், உன் காதிலே தேன் துளி சொட்டுவேன்.
உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன், என் ஊடலை தீர்த்து வை ஒட்டுவேன்.
கட்டிலில் ரெண்டு ஜீவன்கள் துடித்தால் என்ன, கடலே உன்னை சூரியன் குடித்தால் என்ன?
வாலிபம் கண்டு நீ உருகினாய், என் வாய்வழி ஜீவனை பருகினாய்.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. மலர்ந்த மலர மறைச்சா நல்லா இல்ல.
அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா, தனியா கேட்டா தருவேன் ஒன்னா.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
ஆ ஆ ஆ கதவினை மெல்லவே மூடினாய், நீ கஞ்சன் போல் புதையலை தேடினாய்.
புதையலை புடவையில் மூடினாய், நான் பூனை போல் தோண்டினேன் ஓடினாய்.
மன்மதா உன் மேகங்கள் பொழிந்தால் என்ன, மழையில் இந்த நனைந்தால் என்ன?
ஆஹா. தேவைகள் தினம் தினம் நீளட்டும், என் தேவதை என்னையும் ஆளட்டும். அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. ஆ, அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. மலர்ந்த மலர மறைச்சா நல்லா இல்ல.
அடட அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா.
ஆ
தனியா கேட்டா தருவேன் ஒவ்வொன்னா.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
சிங்காரியா சிங்காரியா, இவன் எந்த மூச்சு வாங்குறா? என்னமோ நினைச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சிங்காரியா,
கண்ட கண்ட புறம்போக்குங்கள வந்து தொலையுது, இன்னும் அந்தால காணோம்.
ஆமா, புறம்போக்குன்னு யார சொன்ன?
உன்னதாயா உன்னதான் புறம்போக்குன்னு கால் பிடிச்சோனே. ஏய்யா, அந்த கிழட்டு நாய் நடந்து சந்தையில இருந்து வந்துட்டான். நீ மாட்டு வண்டியில வர ஆட்டிட்டு வந்தியா? சீக்கிரம் தானே.
அட சிங்காரி, சந்தையில ஒரே கும்பல், அது கேட்டி சொல்லும் கோவச்சுக்கிற.
ஆமா.
ஆமா, டேய் மவன, இங்க என்னடா நடக்குது?
ஆ, இவளை வச்சு வியாபாரம் நடக்குது, பார்த்தா தெரியல, குடும்ப நேரம் நடக்குது.
குடும்பமா பாத்துக்குங்க. ஏங்க குடும்பமா நடக்குது? இங்க அராஜகம் தான்டா நடக்குது.
யோ, நீ பேசாத, மூஞ்ச பாரு போயா.
மூஞ்ச பாரா. ஆமா, என்ன கேட்காம நீ எப்படா சந்தைக்கு போலாம்?
இல்லடா தகப்பா.